சம்பந்தமான பாதிப்பு அதிகமாக டயாலிசிஸ் பண்ணி பாதிக்கப்பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கு. உண்மையா இல்லையா? 3 மாத கால அவகாசத்தில் பாதிப்பில்லாமல் ஆக்கி புதிய சிறுநீரகமும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து வெற்றியாக்கி தந்தா போதும்லாம். கால் விட்டுருவோம். வருக. இந்தாப்பா 3:30க்கு என்னை பார்த்துட்டு போ, வெற்றி விட்டு கலங்காமல் காப்பாற்றி தரேன். இந்தாட செல்ல மகன் யூரின் போயிட்டு வந்துருக்கு.
கொஞ்சம் ஒரு வெயிட் பண்ணி கூப்பிடுறேன். மாலை போடல பின்னாடி வந்து அங்க உட்காந்து.
சுள்ளமாடசாமி எங்கப்பா இருக்காரு? சுள்ளமாடசாமி
நல்ல சாமியா.
கால் வந்துட்டு வா. அன்று கேட்பாட மறந்தா. என்னப்பா வேணும் உனக்கு?
உடம்பு சரியில்லை சாமி, வீட்டம்மா கொஞ்சம் அவன் அப்படிதான் பௌர்ணமிக்கு வந்தோம்.
உன் வீட்டை யாரெல்லாம் வந்திருக்கிய? காலில் வந்துட்டு வா.
பௌர்ணமிக்கு வந்தோம். அப்புறம் முட்டு வலி நடக்க முடியல எனக்கு. பௌர்ணமிக்கு வந்தோம்.
பக்கத்துல வா.
எனக்கு வந்து மண்டையை இறங்கி போச்சு.
கருப்பசாமி, உன்னுடைய உடல்நிலையில ஆபத்தான சம்பவம் நடந்துருமோங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு.
ஆமாம் சாமி.
இப்ப நான் பார்த்த இதயம் நுரையீரல் சம்பந்தமான விஷயத்துல மன வருத்தமும் குழப்பமும் இருக்கு. அதனால அதை அறுவை சிகிச்சை செய்ய முடியுமான்னு கேட்டேன். அதுல காப்பாற்றப்பட்டுடலாம். இது கிரகங்களால தான் இருக்கே தவிர யாரும் செய்வனைகள்லாம் வைக்கல. அது வெறும் கற்பனை, நம்ப வேண்டாம். கால் வந்துட்டு வரலாம்.
வீட்டம்மா
இது வா. அதனால உயிர்கண்டம் இல்லாம காப்பாத்தி தரேன். வேற என்ன வேணும்ப்பா?
வீட்டம்மா முட்டு வேறு நடக்க முடியல.
முதல்ல உன்னை காப்பாற்றுவோம், அடுத்து வீட்டம்மாளுடைய வலியை தீர்த்து வெற்றியாக்கி தரேன். மருத்துவ சிகிச்சையால் வெற்றியாவாய். நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமா இருக்கும். கருப்பசாமி, ஆமா, சங்கரன் கோயில் எல்லை வீடு நிலம் சம்பந்தமா மன வருத்தம் அடைந்தது யாரு? போறங்க, நான் கேட்குற விஷயம் இருக்கா
நீங்க ஐயா கேக்குறத பொறுத்து கேட்டுவாங்க.
உங்களுக்கு? இருக்காமா? என்னம்மா இருக்கு? கால் வந்துட்டு வாங்க.
இன்னொரு தரம் காலில் விட்டு வரலாம். அவருக்கு கேட்டு பார்ப்போமே இருக்கானு. வரலாம்ப்பா. உங்க வீட்டுக்கு அப்புறத்தை சொன்னா பழைய காலத்து கிணறு எதுவும் கிடக்கா? அந்த கிணத்து பக்கத்துல அந்த காலத்துல இந்த தெய்வம் உண்டுன்னு சொன்னாங்களா? சொல்றாங்க. இப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அங்கிருந்து ஒரு இறந்து போன ஆத்மா ஒண்ணு உங்க வீட்டுக்கு வருது. ஆனா அது வணங்கினா நல்லதா நல்லது இல்லையாங்கிற ஒரு குழப்பம் உங்க மனசுக்குள்ள இருக்கு. அதை வணங்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி இப்ப 8 ஆண்டுகளுக்குள்ள இடம் சம்பந்தமான மன வருத்தமும் குடும்ப பகையும் வந்து உங்களை கொஞ்சம் கீழே தள்ளி இருக்கு. அதுல மாந்திரிகம் சொந்தமா குறை நடந்திருக்கான்னு பல இடங்கள்ல போய் பார்த்தது உண்டு. அதுல நடந்திருக்குன்னு சொல்லி விடை கிடைத்தது உண்டு. அதனால இந்த பாதிப்பு எதுவும் இருக்குமா அப்படின்னா மனசுக்கு பிரச்சனை இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் விட்டு வரலாம். அந்த இடத்து பிரச்சனையை தீர்த்து வழிவகுத்து தாரேன். வேற என்ன வேணும்?
பையன் போலீஸ் வேலைக்கு படிச்சுட்டு இருக்கான். மார்க்கில் போய்கிட்டே இருக்கு. தள்ளி
இந்த ஆண்டு அவனுக்கு அந்த வேலை கிடைக்கும், வெற்றியாக்கி தாரேன், வழிவகுத்துக்கான். உன் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை மருத்துவத்தால் தீரும். தீராத நோயின்னு சொல்லி உன்னை சிலர் பயங்காட்டிருப்பாங்க. அதில் ஆபத்தெல்லாம் ஆக்கி தாரேன், நல்லா ஆக்கி தாரேன். இந்த
தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருக்கு.
கண்ணை முடிக்கா, பக்கத்தில் வா. இன்னிலிருந்து தொழில் வசமாகும், வெற்றியாகும், நல்லா இருக்கும் செல்லங்கள். கருப்பசாமி, ஆமா, அப்படியா? சரி, கேட்போம். சங்கரன்கோவில் எல்லை தன் பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? என்ன வாழ்க்கை பிள்ளையை பத்தி? கால் ஒன்று. அன்பா பஞ்சாயத்து பெரியவர், பஞ்சாயத்துக்காரர்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். திருச்செந்தூர்ல இருந்து முருகப்பெருமானுடைய வேல் உங்க வீட்டுக்கு வருது. என்னடா? அதனால முருகப்பெருமானுடைய வேல் இருக்க வினையில்லைன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ஒரு வாரிசு கிடைச்சா உன் பேரை வைப்பேன் அப்படின்னு நீ சொல்லி வேண்டிட்டு வந்தியா.
சத்தம்.
சொல்லிய பிறகும் இதுவரை காலதாமதம் ஆகுது ஏன்னு எனக்கு தெரியலன்னு கேட்க வந்திருக்கிய. கால் விட்டு வரலாம்.
அமைதியா இருங்க.
இந்த கனியை ரெண்டு வரையும் சாப்பிட சொல்லு. பிள்ளைக்கனியாக மலரும். வைகாசியிலிருந்து பிள்ளை செல்வம் கிடைக்கும், வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்னு கேளுமா.
ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கு, அது வருமா வராதா சார்?
எவ்வளோ ரூபா கொடுத்துருக்கிய?
2 லட்சம்.
கண்ணை முடிக்கா. கருப்புசாமி வாங்கி தரேன். அப்படியா? ஆ சரி, ஓகே. அப்படியா? கண்டுபிடிப்போம். ஓஹோ ஓஹோ, அப்படியா? சங்கரன் கோயில் கரிவலம் வந்த நல்லூர் எல்லை. கரிவலம் வந்த நல்லூரா? கால். எவ்வளவு ஊர் பேர் வருது. ஆமா, அதான் ஊர் சுத்தி. இன்னொரு தடவை காலில் விட்டுருவான். மகனே பக்கத்துல வா. உன் வீட்டு சைடுல ஒரு ஓடை ஓடுது, அது என்ன ஓடடா?
ஆறு
ஆறு தண்ணி போகுது. அது பக்கத்துல ஒரு தெய்வம் இருக்காது, என்ன தெய்வம்டா? முத்தையாசார். அதுக்கும் உனக்கும் என்னடா தொடர்பு?
குலதெய்வம்.
காலை விட்டுவா. அதான் பாயிண்ட். என்னடா தம்பி, அந்த சாமியை நான் கேட்டேன். 3 ஆண்டு காலம் சோதனை காலம் உனக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. பிழைப்பு உழைப்புக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கெல்லாம் போகணுங்கிற நிலைமையும் நடந்தது. அப்படி ஓடிச்சாடியும் கடனும் துன்பமும் தான் இருக்கே தவிர இதுவரை நிம்மதிகள் இல்லை. உண்மையா இல்லையா? இருக்கிற வீட்டை பேணதுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்குமான்னு கற்பனை பண்ணது உண்டு. அதுக்குரிய வழிகளை வகுத்து தாரேன். வேற என்னடா வேணும்?
சாமி கட்டில் இருக்கணும்னு அண்ணன் சொன்னாங்க.
காலில் விட்டுவா. சொன்னா நீங்க புலம்ப ஆரம்பிச்சிருவீடா.
அங்கனையே உட்காரு பார்ப்போம். இங்க என்னைய பார்க்க உட்கார், என்னையே நினைச்சுக்கா, கண்ணை முடிக்கா. கால் வந்துட்டு வரலாம், பக்கத்துல வரலாம். இப்போ 3 ஆண்டுகளுக்கு முன்னால சாமி அப்படி ஒவ்வொரு நேரங்கள்லையும் கூப்பிட்டாலும் வந்து ஒரு பதில் சொல்லும், அறிகுறிகள் காட்டும். அங்க போய் கும்பிட்டு வந்தா நம்ம நினைச்ச காரியத்துக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா இப்போ ஒண்ணுமே இல்லாம மௌனம் சாதிச்சுக்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டா மாந்திரிகத்தால் கட்டப்பட்டிருக்கு என்பது உண்மை. அந்த கட்டை அவிழ்த்து அந்த சாமியை உச்சாடனமா அவ்வளோ வச்சா போமா? கால் வந்துட்டுவான். வார வேலைக்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பாருங்க, அதுக்கு என்ன வழின்னு சொல்லி ஜெயிச்சு தரேன். நல்லா இருக்கும்.
வர்ற வேலை
இருமுடிதான் கருப்பசாமி. ஆமா, நம்மளை பார்த்து என்ன சிந்திக்காருன்னு பார்ப்போமே. இல்லை வா, என்ன நினைச்ச? நம்மளை பார்த்து என்ன சிந்திக்காருன்னு பார்ப்போமே சாமின்னு நினைக்கிறியா? நின்னுக்கா. ஆமா, அப்படியா? சரி. நத்தம் பகுதி, நத்தம் சாமி, நத்தம்னு பொதுவா சொல்றீங்க. மேலப்பாளையம் பக்கம் நத்தம் இருக்கு, திண்டுக்கல் பக்கம் நத்தம் இருக்கு. எந்த நத்தம்? திண்டுக்கல் நத்தமா? திண்டுக்கல் நத்தம் வேற யாரெல்லாம் இருக்கிய? காலை விட்டு வரலாம். இல்ல,
உன்னை பத்தியா என் சட்டை நல்லா இருக்கான்னு கேட்கலாம்.
இன்னொரு தடவை காலை விட்டு வாங்க.
வாடா, நல்லா இருக்கும் சட்டை, நல்லா இருக்கும், வா. நல்லா இருக்கும் சட்டை, வா.
பக்கத்துல வரலாம். வாப்பா, என்ன வேணும்னு கேட்டுக்காங்க சில மக்களே.
நான் வீடு கட்டி கொஞ்சம் கடனாக இருக்குங்க சாமி, எங்கேயும் இருக்க முடியல.
கால் வந்துட்டு வாங்க. எனக்கு தூக்கம் வருது, ஏன்னு தெரியலையே.
அந்த வீட்டுல
உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன், எனக்கு தூக்கம் வருது.
எங்க போனா வேலை கிடைக்க மாட்டேங்குது.
அந்த வீடு மூதேவி தியானத்தால் நியமிக்கப்பட்டிருக்கு. எப்போது அந்த வீட்டை உருவாக்குறீங்களோ அதிலிருந்து ஊர் ஓவலை, தொழில் முடக்கம், மனவேதனை, கஷ்டம், இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற மனக்குழப்பத்தோட இப்ப இருந்துகிட்டு இருக்கீங்க. கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் வெள்ளி கொடுமா. இதுக்கு மாபெரும் மாந்திரிகத்தால் எதுவும் நடந்திருக்கான்னு கேட்டேன். நடந்தது உண்மை. அதனால இப்போ உங்களுக்கு எந்த உழைப்பும் உங்க கையில நிக்காது.
இல்லைங்க சாமி, எங்க போனாலும் வேலை இல்லைங்க.
எங்க வந்தாலும் இப்ப கடன் வாங்கி தான் அந்த வண்டியை ஓடிக்கிட்டு இருக்கும். இதுல இருந்து தெளிவாக்கி உங்களை உண்மையா வாழ வச்சா போதுமில்ல. ஒண்ணு போல கால் வந்துட்டு வாங்க.
சட்டை நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
சட்டை நல்லா இருக்குதா? இங்க வா.
இந்தாடா, செல்வங்கள் பெற்று முன்னேற்ற தடையில்லாமல் புன்னகையோடு வாழ்வேன். இந்த பூவை வாட்ட கொடு வைக்கா மகளே. இந்தா, செல்வ சிறப்பா இருப்பீங்க, ஐஸ்வர்யமா இருப்பப்பா. நல்லா
திருநாக்குசு.
மருதூர், மருதூர்
மருதூர்.
கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தெய்வீகத்துக்கு மாறுபட்ட ஒரு தீய சக்தியால ஒரு ஜீவனே நஷ்டமாயிடுது. ஆனா இப்போ ஒரு இடம் சம்பந்தமான மனக்குழப்பத்தால பாதிக்கப்பட்டு ஒரு வெற்றி அடைய வேண்டும்ங்கிற நோக்கத்துல என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வா. குறைங்க எங்க வச்சிருக்கு. அதை நடத்தி முன்னேற்றி தந்தா போதுமில்ல. இங்க வா, எந்த தடை இல்லாமல் வெற்றியாக்கி தரேன். இன்னையிலிருந்து எல்லாம் ஜெயமாகும். காப்பாத்திக்கா, சக்தி பெற்றுக்கா. காரைக்குடி கற்பகத்தின் சோலையிலே இல்லையா? கால் விட்டு வரலாம். ஆய் இன்னும் 2 முறை கால் வந்துட்டு வாப்பா. இன்னும் 2 முறை. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன். இப்போ வெளிநாடு சென்று வெற்றி அடைந்து வரணும்னு சொல்லி என்னை பார்க்க வந்திருக்கேன். காலில் வந்துட்டு வரலாம். சென்ற இடத்தை சிறப்பாக்கி கடன்படாம உன்னை காப்பாத்தி வழிவகுத்து தந்தா போதும்ல. காலில் விட்டு வரலாம். வேற என்னப்பா வேணும்?
6 லட்ச ரூபா கடன் இருக்கு சாமி.
பக்கத்துல வா. அதான் கடன் பட விடாம காப்பாத்தி தரேன் விட்டேன். கடனையும் தீர்க்கிறேன், வேலையும் வாங்கி தரேன்.
பையன் படிப்பு.
செல்வாக்கு இவனை தொழில் கல்வியை படிக்க வைத்து வெற்றியாக்கி தரேன். இந்தா செல்வாக்கா இருக்கான். கடலூர் பகுதி தன்னுடைய தொழில் தன்னுடைய தடை மந்திரமா தந்திரமான தீர்மானிக்க முடியாத குழப்பம் யாருக்கு? காரணம் சொல்லலாம். இதுவரை எந்த தொழில் பார்த்தாலும் நிம்மதி குறைவும் தடையுமா வந்துகிட்டு இருக்கு. என்னப்பா? அதே மாதிரி இப்போ உழைத்து சேமித்து வைத்த சொத்துன்னு சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனா இந்த உடல்ல வலிமை குறையிறதுக்கு முன்னால பிள்ளைகளுக்காக வழிகாட்டுறதுக்குரிய நிலையை தோன்றுனா நிறைந்த தடங்களும் பிரச்சனையுமாகவே வந்துகிட்டு இருக்கு. அமைதி இல்லை. கால் வந்துட்டு வா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா. என்னப்பா வேணும் வேற?
மனசுல நிம்மதி, குடும்பத்தில் நிம்மதி.
உடச்சு சொன்னா வருத்தப்படுவியே, சொல்லட்டுமா? அப்போ
சொல்லுங்க சாமி.
அவன் எங்க இருக்கா மனைவி?
மனைவி வீட்டில் பெரிய பையன் பெரிய பையன் கூடயே இருக்கு.
என்கிட்ட
பெரிய பையன் கூடயே இருக்கு.
காலில் வந்துட்டு வா. நீ நினைச்சது மழை அடிக்கணும் ராசாத்தி, அது உனக்கு.
கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரி கதை கேட்டிருக்கியாடா? கதை கேட்டிருக்கியா? கதாநாயகனே நீ தானே, கதை எங்க கேட்க போற? உண்மையா இல்லையா? அந்த மனசை திருந்தி உன்னுடைய மனநிலைகளை ஒப்பிட்டு வருமா அப்படின்னு பார்த்து தெளிவு பண்ணி தரேன். கொஞ்ச நாள் அவகாசம் கொடு, மெல்ல மெல்ல அந்த மனதை கரைத்து உன் பக்கம் திருப்பி வெற்றியாக்கி தரேன். நீ நினைக்கிற கற்பனைகளுக்குள் எதுவும் அகப்படவில்லை. வீணான மனக்குழப்பம் தேவையில்லை. மன சங்கடம் இல்லாமல் இருக்க வழிவகுத்து தர வெற்றி உண்டு. பக்கத்தில் நிம்மதியா இருப்பா. நாராயண கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி பாக்குறேன். யாரு? சாத்தூர் எல்லை சாத்தூர். கூப்பிட்டாரு கூப்பிட்டாரு. சாத்தூர் அப்படின்னா பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது. வரலாம், காலைல வந்து வரலாம். என்னம்மா சின்ன பொண்ணு
ஏய் இந்திரா,
என்ன செஞ்சு தரணும்ப்பா?
பையனுக்கு கல்யாணம் முடிச்சு கல்யாணத்தை முடிச்சு 35 வயசு ஆகி போச்சு.
ஏய் உங்க ஃபேன்
பொண்ணே அமைய மாட்டேன், வர மாட்டாங்க. அப்படியே இருக்கு.
சொந்தத்துல பொண்ணு இல்லை, வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கணும். பையனுக்கு வந்து வலது காலை போய் பார்த்தேன். வலது காலில் சக்கரம் இருக்கு. அதனால அவனுக்கு கல்யாண வாழ்க்கை முடித்தாலும் ஓரிடத்திலிருந்து தொழில் பார்ப்பானுங்கிறத சொல்ல முடியாது. ஆனா அவனுக்கு இப்ப கல்யாணம் நடக்கக்கூடிய நல்ல காலத்தை நான் உருவாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? உன் வீட்டுக்கு பக்கத்துல முனி பார்வை ஓடுத
இருக்க
இருக்காரா? காலில் இருக்கு, வரலாம். கோடையில பெரிய மழை பெஞ்சது மாதிரி கல்யாண யோகமே இல்லாத உன் மகனுக்கு கல்யாணத்தை நான் நடத்தி வச்சிருந்தேன். பொம்பளை பிள்ளை பிறக்கும். என்ன பேர் வைப்ப? என் தங்கை காளீஸ்வரின்னு பேர் வை.
கற்பனை சொல்லுங்க.
வெற்றி உண்டு. பொண்ணு கருத்த பொண்ணா வரும்.
சரி
கழிச்சுட்டுனா வேற கல்யாணமே நடக்காது.
சரி சரி.
சீக்கிரம் முடிச்சு கொடுக்கும்.
நடத்தி தாரேன், இந்த வருஷமே நடத்தி தாரேன்.
பொம்பளை பிள்ளை நோய் வச்சா பிள்ளைக்கு கஷ்டப்படுறாங்க.
வெற்றி உண்டு. பொம்பளை பிள்ளை
ஒரு நோய் வச்ச பிள்ளைக்கு கஷ்டப்படுறது.
வேற வேற பேச 15 வயசு ஆயிடுச்சுங்க பேச.
பக்கத்துல வாமா, இந்த காப்பாத்தி தரேன். என்ன அடுத்த வியாழக்கிழமை சாயங்காலம் வந்து என்ன பாருங்க. கருப்பசாமி, சாத்தூர் எல்லை தெய்வ தொண்டு புரியும் குடும்பம். என்ன தொண்டுப்பா?
சார்.
ஒரே கால் வலி.
அடுத்த வேலைக்கிழமை என்னை வந்து பார்க்கணும்னு இருக்கேன். தெய்வத்துக்கு யாருக்கெல்லாம்?
சிவனுக்கு பராசக்தி
பூஜாரியா நீங்க?
பூஜாரி தொழில்.
சரி, கால் வந்துடும். என்ன வேணும்?
மகளுக்கு தொழில் வேணும்.
தொழில் வேணும்.
தொழில்.
என் மனசுக்குள்ள ஒரு வருத்தம் ஓடுது, என்னன்னு பார்க்குறேன். கால் வந்துடும். யாருடா சத்தம் அது? ஒரு பசுவின் கன்றை ராமேஸ்வரத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வரணும். அப்படி விட்டுட்டு வந்தா உயிர் சேதம் இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க. உன் மகளுக்கு தொழில் விஷயத்துல 1.5 வருஷமாக தடங்களும் நஷ்டமும் பண வேதனையும் இருந்துகிட்டு இருக்கு. அதை தீர்த்து தெளிவுபடி தந்துருக்கேன். போதுமில்ல?
பிள்ளைகளுக்கு நிரந்தர தொழில்.
தொழில் அமைச்சு தரேன். இந்த அரசாங்கமே உதவி செய்யும், வெற்றியாக்கி தரேன். அந்த பசுவின் கன்று மட்டும் ராமேஸ்வரம் பேரணும். ஒரு வருஷ கால அவகாசம்.
சரி, அது
நல்லது. கருப்பசாமி, ஆமா, அப்படியா? ஓஹோ, கேட்டு பார்ப்போம். சாத்தூர் பகுதியில் என் பொறுமானாலும் கூப்பிடவே இல்லைம்மா. கருப்பசாமி யார் வீட்டு பக்கம் இருக்காரு?
வடக்க இருக்காரு.
சத்தமா பேசுங்க.
ஊருக்கு வடக்க இருக்காரு.
உங்க ஊர், உங்க வீட்டு பகுதியில். கால் வந்துடலாம், கால் வந்துடலாம். சாப்பிட போகிறோம் மணி எத்தனை? ஆ, ஓகே.
முன்ன தள்ளி பாருங்க, முன்ன தள்ளி பாருங்க.
திருப்பதிக்கு யாராவது போயிருக்கீங்களா?
நான் போயிருக்கேன் சாமி.
எப்போ போனீங்க?
அது ரொம்ப நாளாச்சு, 2 வருஷம் போயிருக்கேன்.
அங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்து அதை நிறைவேற்றாமலே கிடக்கலாம்
அது ஒன்றும் சொல்லலை சாமி.
இருக்கு.
ஆமாம்.
கால் வந்துட்டு வரலாம். அதான் ஓங்கி நின்று கும்பிட்டேன். வெங்கடாஜலபதி வாழ்க.
மனக்கடன் அதுக்கு பேர். என்ன வேணும் இப்போ பிள்ளைகளுக்கு?
பிள்ளைகளுடைய சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கு. 3 வீடு 3 பிள்ளைகளும் அப்படி குடும்பமே சரியில்லாமல் அதான் கேட்கணும்.
கால் வந்துட்டு வரலாம். நிறுத்தி வைன்னு சொல்லிடுது, பேசாத தள்ளு.
ஒரு பையனுக்கு கல்யாணம் முடியுது.
இன்னும் 18 நாட்கள் கழித்து என்னை பார்க்க வரணும். அதுவரை கொஞ்சம் கால சூழ்நிலைகள் இருக்கு. 18 நாள் கழித்து அந்த வாக்கை கொடுக்குறேன், செம்மையாகிக்கிறோம். 18 நாள் கழித்து என்னை பார்க்க வரணும். கருப்புசாமி, ஆமா அப்படியா? கேட்டு பார்ப்போம். யாரு இருக்கா? என்னப்பா சத்தம் தம்பி? ஆ, ஸ்ரீவில்லிபுத்தூர்.
உட்கார சொல்லுங்க, உட்காருங்க, உட்காருங்கம்மா.
நீங்கள் அடுத்த லைன்ல கூப்பிடுறேன். ஸ்ரீவில்லிபுத்தூரடா? அப்படியே பால்கோவா. என்னப்பா வேணும்?
ஒரே கடனாக இருக்கு சாமி.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குப்பா. கால் வந்துட்டு வரலாம். அவன் யாரு? பறிஞ்சு விரிஞ்சு கட்டிக்கிட்டு வர சேலைக்காரின்னு ஒரு அம்மா வரல. அவன் யாருப்பா?
கும்பிட்றேன் சாமி.
வீட்டு தெய்வமா?
வீடு தெய்வம்.
3 ஆண்டு காலங்களாக கடன்களால் மனச்சிக்கல் அடைந்திருக்க, அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுமா? அதுக்கு வேண்டிய மகாலட்சுமி கடாட்சத்தை கொஞ்சம் கண்ண மூடி உட்கார். இந்த கனியை கொண்டு போய் நிறைந்த செல்வம் கிடைக்கும், உன் கடன்லாம் தீரும்.
வீட்டுக்காரங்க உடம்பு சரியில்லை.
இந்தா இந்த விபூதியை கொண்டு கொடு, சரியாயிடும்.
வலி வலி வருத்தம்.